கடக ராசி அன்பர்களுக்கு june மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நான் வீனஸ் பாலாஜி, ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோடி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். கடக ராசி அப்படின்னு சொன்னாவே என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான ராசி, ரொம்ப அற்புதமான மனிதர்கள், எதுக்கும் ஆசைப்படாமல் மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். வாழ்க்கையில் எப்போவுமே உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்காக, உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்காக, இல்லை உங்களுடைய வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்காக வாழக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பது. அப்படிலாம் வாழ்ந்தும் கூட பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு அது போகாதனால மற்றவங்க உங்கள் பேரில் அவமரியாதை செய்யக்கூடிய, உங்களை அவமதிக்க செய்யக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் கடந்த காலகட்டத்தில் நிறைய சந்திச்சிட்டிங்க. பார்த்திங்கன்னா ஒரு கல்யாண வாழ்க்கையில் இருந்து ஆரம்பித்து கல்யாணத்தில் நிறைய பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளே நிறைய சண்டைகள், கருத்து வேறுபாடு, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத தகாத உறவுகள், இந்த மாதிரி பிரச்சனையில் ஆரம்பித்து தொழிலில் மிகப்பெரிய நஷ்டம், ஒரு ஏமாற்றம், ஒரு நம்பிக்கை துரோகம், பார்ட்னர்னால் ஏமாற்றப்பட்டது, குடும்ப உறுப்பினர்களால் ஏமாற்றப்பட்டது, பிஸ்னஸில் இது மாதிரிலாம் நடந்திருக்கு. அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துல நிறைய அவமானங்கள். வாழ்க்கையில் இது வரைக்கும் நீங்கள் அவமானம் இது மாதிரிலாம் பட்டிருக்க மாட்டீங்க, அவ்வளோ அவமானம். உங்களை பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துரும்பாக கூட மதிச்சிருக்க மாட்டாங்க ஆஃபீஸில். அதுவும் முக்கியமாக பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அவமரியாதைகள், தேவையில்லாத டார்ச்சர்லாம் சில பேர்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. அதேமாதிரி ஆண்கள் மேலதிகாரி பெண்களாக இருந்தாங்கன்னா அவங்க மூலிமா உங்களுக்கு நிறைய தொந்தரவுகள் கொடுத்துருப்பாங்க. வேலையில் நெருக்கடி, வேலையை விட்டு போயிடலான்ற மாதிரி இருக்கும், வேறு வழி இல்லாமல் இருந்துட்டு இருந்திருக்கீங்க. வேலையை விட்டு போயிட்டால் வேறு வேலை கிடைக்குமா சார், தெரியல சார், நான் ட்ரை பண்ண எதுவும் நடக்கலை எனக்கு, நான் ஹவுசிங் லோன் கட்டிகிட்ருக்கேன், பர்சனல் லோன் கட்டிகிட்ருக்கேன், பசங்க படிக்கிறாங்க, அந்த ஒரே காரணத்துக்காக பல்ல கடிச்சிட்டு அப்படியே வாழ்க்கையை ஓடிட்டுருக்கேன். என்னென்னா மற்ற ராசிக்காரங்களாம் வெளில சொல்லுவாங்க, இந்த கடகராசி என்பவர்கள் வெளியே சொல்ல மாட்டீங்க. மனசுக்குள்ளேயே போட்டு அப்படியே கசங்கி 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 வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இல்லாமல் ஒரு ஜடம் மாதிரி வாழ்ந்துட்டுருக்கீங்க ஒரு 2.5 வருஷமாக. அப்படியே மனசெல்லாம் மரத்து போயிருக்கும், அவ்வளோ ஒரு கெட்ட பேர். அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய உதவிகள் செஞ்சுருப்பீங்க. அந்த உதவிகள் வாங்கினவங்கிட்ட ஏதாவது ஒரு பணங்கன்னா ஏதாவது கடந்த காலகட்டத்தில் கேட்டிருப்பீங்க. அது அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், ஏன் மனைவியாக இருக்கலாம், கணவனாக கூட இருக்கலாம். அவங்க கிட்டேருந்து நீங்கள் கேட்ட பேச்சுக்கள், வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருந்திருக்கும்.
ஒரு பணம் திருப்பி கொடுக்க முடியல சார் என்னால், அதுக்காக எவ்வளோ பேச்சு பேசுகிறாங்க தெரியுமா அப்படின்னு மனசுக்குள்ளே அப்படியே கசங்கி வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. நான் அவ்வளோ உதவிகள் பண்ணேன், அவங்க வீட்டுக்கு போய் அவ்வளோ செஞ்சேன், அவங்க உடம்பு சரியில்லாத போது அப்படி பார்த்துக்கிட்டேன், அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது நான் தான் போய் நின்னேன், இதெல்லாம் செஞ்சுருப்பீங்க. அப்படி செஞ்சும் கடைசியில் ஒன்றும் நடக்கலை சார், நான் ஒரு பணம் வாங்கிட்டேன்றக்காக என்னை தவறாக பேசிட்டாங்க, என்னை தவறாக நடத்திட்டாங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு காரணம் இருக்கலாம், பணம் மட்டுமே இல்லை, ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம், ஏதோ ஒரு அசிங்கப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள், அவமானப்படுற மாதிரி சூழ்நிலைகள். அதுவும் முக்கியமாக தொழில் செஞ்சவங்களாம் பார்த்தீங்கன்னா காலி. சாதாரண பேங்க்லேருந்து பேங்க்கில் போய் மேனேஜர் பேசுனா கூட அவங்கள பெருசாக மதிக்க மாட்டார். ஏன்னா கடந்த உங்களுடைய ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன் சரியில்லை. அதேமாதிரி வெளியில் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடத்துல உங்களுடைய கூட இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய தொழில் நண்பர்கள் அவங்களே உங்களை வந்து தப்பாக பேசியிருப்பாங்க. நீ முதல்ல வாங்கின பணத்தை கூட அதுக்கப்புறம் பேசு அப்படின்னு சொல்லி உங்களை அசிங்கப்படுத்த தருணம்லாம் இருந்திருக்கும். ஏன்னா நீங்கள் நிறைய உதவிகள் பண்ணியிருப்பீங்க, சரிங்களா? ஆனால் அந்த உதவியெல்லாம் கண்ணை மறைச்சிருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் அவமானங்களை சந்தித்தவர்கள் கடகராசி என்பர்கள். அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த மாதம் பயங்கரமான சேஞ்சஸை கொடுக்கும். காரணம் என்னன்னா, இந்த மாதம் உங்கள் கிரகநிலை எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ராசிக்கு 2ஆம் இடத்தில் கேதுவும் செவ்வாயும், 8ஆம் இடத்தில் ராகு, 9ஆம் இடத்தில் சனி பகவான். முதல்ல சனி பகவான் மாறிட்டார், அதனால் அது ஒரு பெரிய நல்ல விஷயம். அதே போல் 10ஆம் இடத்தில் சுக்கிர பகவான், ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. அதே மாதிரி 11ஆம் இடத்தில் சூரியன், அது ரொம்ப விசேஷம். ஏன்னா அதே போல் புதன் 12ஆம் இடத்தில் குரு பகவான். இந்த 2ஆம் அதிபதி சூரியன் 11ல் இருக்கிறது போதும் சார், உங்களுக்கு வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க சார், கவலையப்படாதீங்க. இந்த மாதத்துலேருந்தே உங்கள் பிரச்சனைலாம் தீரப்போகுது. முக்கியமாக பொருளாதார சார்ந்த பிரச்சனைகள், அதில் தான் சார் பெருசாக மாட்டிக்கிட்டேன், கடன் வந்து பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, வெளில பணம் வர வேண்டியிருக்கு எனக்கு வரல, வெளிலேருந்து காசு வரணும் வரல, ஒரு இடத்துல லோன் கேட்டிருக்கேன், அது வந்தால் என் பிரச்சனை எல்லாம் சால்வ் பண்ணிடுவேன் சார், பெரிய விஷயம்லாம் கிடையாது, நான் பாட்டி நிம்மதியாக லோனை கட்டிட்டு போயிடுவேன், இவங்ககிட்ட வட்டிக்கு வாங்கி நான் பட்ட பாடுக்கு லோனை ஈஸியாக கட்டிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை வரும். அதே போல் லோன் கிடைக்கும். நிறைய பேர் இடம் விற்க முடியல, வீடு விற்க முடியல, அதனால் நிறைய அவமானங்கள், கெட்ட பேர். ஏன்னா அந்த இடம் விற்று காசு கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பீங்க, அந்த வீடு விற்று காசு தரேன்னு சொல்லியிருப்பீங்க.
அது நடக்காதனால பார்த்தீங்கன்னா நீங்களும் எத்தனை தாட்டி தவணை சொல்லுவீங்க, அடுத்த மாதம் தரேன் அடுத்த மாதம் தரேன்னு அப்படியே கடந்த ஒரு 2.5 வருஷமாக ஓடி இருக்கு. யோசிச்சு பாருங்கள், வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பீங்க, எத்தனை பேர்கிட்ட அவமானப்பட்டிருப்பீங்க, எத்தனை பேர்கிட்ட பதில் சொல்லியிருப்பீங்க. அந்த எல்லா விதமான பிரச்சனைக்கும் இந்த மாதத்துலேருந்தே உங்களுக்கு ஒரு விடிவு காலம் இருக்குது. கவலையப்படாதீங்க. அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஈஸியாக எல்லார்கிட்டையும் பதில் சொல்லக்கூடிய முதல்ல ஒரு மனசு வரும். ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே அமையும். அது தொழிலில், பணம் வரக்கூடிய இடத்துல எல்லாமே அந்த மாதிரி சூழ்நிலை அமையும் போது என்னென்னா தைரியமாக நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி நிலை அமையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த june மாதம் இருக்கும். அதே போல் வேலையில் பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு உங்களை யார் அவமானப்படுத்துகிறாங்களோ நோட் பண்ணி வச்சிங்க. அடுத்த வந்து ஒரு மாதத்துக்குள்ளே, இந்த june மாதத்துக்குள்ளே அவங்க வேலையை விட்டு போயிடுவாங்க. ஏன்னா நேரம் மாறிடுச்சு. நேரம் மாறும்போது காட்சிகள் மாறும். காட்சிகள் மாறும்போது பார்த்திங்கன்னா மக்கள் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே மாறும். அந்த மாதிரி ஒன்று அவங்க மாறி போயிடுவாங்க, இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு வேறு இடத்துல வேலை கிடச்சிரும். அந்த மாதிரி ஒரு நிம்மதியான ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. நிறைய பேருக்கு நீண்ட காலமாக வரக்கூடிய ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் வரதுக்கான சான்சஸ் கண்டிப்பாக உண்டு. ப்ரொமோஷன் இல்லை சார், யார் யாருக்கெல்லாம் கொடுத்தாங்க சார், அவங்களாம் எந்த ஒரு வேலையும் ஒழுங்காக செய்ய மாட்டாங்க, அவங்களாம் கொடுத்துட்டாங்க, தகுதி உள்ள ஆள் நான், தேவையில்லாமல் எனக்கு மேலே இருக்கக்கூடிய மேனேஜர் வந்து வேணும்டே எனக்கு ப்ரொமோஷன் கொடுக்கல, என்னை பற்றி தவறாக சொல்லி நான் இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா 2 வருஷமாக ப்ரொமோஷன் இல்லாமல் தவிச்சிட்ருக்கேன். அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு நிறைய ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, வேலை மாற்றம் செய்யக்கூடியவர்களுக்கு வேலை மாற்றம் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு ஆரம்ப மாதம். இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா லைஃப் அப்படியே மூவ் ஆகும், நல்ல நிலைமையில வருவீங்க. அதே போல் உடல்நிலை பாதிப்புக்கு நிறைய பேருக்கு operation, heart problem, sinus problem, liver problem, ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லாமலாம் கிடையவே கிடையாது. அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துலேருந்தே அப்பாடா ஒரு மனதளவில் ஒரு ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவீங்க. பரவாயில்ல, நமக்கு பிரச்சனை இருந்தது, ஆனால் இப்போ நம்ம அதை தாங்கக்கூடிய சக்திக்கு வந்துட்டோம், நம்மளாலையும் பழைய மாதிரி திருப்பி வர முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். நீங்கள் நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஒரே டாக்டர்கிட்ட போய் திருப்பி டெஸ்ட்டெல்லாம் எடுத்து பாருங்கள், உங்களுடைய மருந்தெல்லாம் குறையும். அது பிபிக்கு, சுகருக்கு ஏதோ ஒரு மருந்து எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு 5000 ரூபா மருந்துக்காக செலவு பண்ணால் அடுத்த மாதத்துலேருந்து வர june மாதத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2000 ரூபா 3000 ரூபா கம்மியாகும். அந்த மாதிரி ஒரு சூழலை இந்த கிரக பெயர்ச்சிகள் கண்டிப்பாக கொடுக்கும், அது எந்த டவுட்டுமே கிடையாது. அதே போல் வெளிநாட்டில் இருக்கவங்களும் நிறைய பாதிக்கப்பட்டீங்க. கடகராசி அப்படின்னு சொன்னால் வெளிநாட்டில் எப்பவுமே இருப்பீங்க, நீர் ராசி.
அங்கேயும் பார்த்தீங்கன்னா உழைச்சி நிறைய கெட்ட பேர், அவமானம், குழந்தைகளால் அவமானம், சில பேருக்கு மனைவியால் அவமானம், கணவரால் அவமானம், இதெல்லாம் நடந்திருக்கும். அங்கேயே சில பேருக்கு டைவர்ஸ் பிரச்சனைலாம் போயிட்டுருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலையில் நல்ல மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. கடகராசி அன்பர்களுக்கு அந்த அஷ்டம சனியிலேருந்து ஒரு பிரச்சனையை நிவர்த்தி ஆகக்கூடிய ஆரம்ப மாதமாக இந்த june மாதம் இருக்க போது சிறப்பாக இருப்பீங்க. எதை பற்றியும் மனசில் போட்டுக்காதீங்க. அந்த அவமானங்கள் தான் உங்களை இப்போது திருப்பி அடுத்த லெவலுக்கு வர வைக்குது. அதை மட்டும் மறந்துடாதீங்க. அந்த உங்களுக்கு நடந்த நிகழ்வுகளை மைண்டில் வச்சுக்கோங்க. அதை நோக்கி, அதை நிவர்த்தி செய்வதற்காக நோக்கி பயணிச்சிங்க அப்படின்னா வெற்றி உறுதி. சிறப்பாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் கிரகநிலைகள் தகுந்தால் போல் தசாபுத்தி ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு தசையை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு தசாபுத்திக்கு தான் உண்டு. அப்போ நல்ல கிரகங்கள்லாம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குன்னா நான் சொல்கிற பலன்களை விட அதிகமாக நடக்கும். தீய கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்குன்னா நம்ம சொன்ன பலன்கள் சில நேரம் நடக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், 51 பக்கம் பிடிஎஃப் வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி இருக்கும், அதில் பலன் வராது, அது 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதேமாதிரி நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள். அதில் பார்த்தீங்கன்னா கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி எப்படி ஜாதகம் பார்க்குறது, அதேமாதிரி திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறது, வாஸ்து எப்படி பார்க்குறது, நியூமராலஜி எப்படி பார்க்குறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது. அடுத்தது பார்த்திங்கன்னா பிரசன்னங்களில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல வகுப்புகள்லாம் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.